ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் கடையில் வந்த தக்காளி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு பெட்டி வந்திருக்குதுங்க. இதில் வந்து நமக்கு பொடியெல்லாம் வந்து நூறுரூவாலேருந்து இரநூறுவா வரைக்கும் போயிருக்கு. மீடியம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இரநூறுவாலேருந்து முந்நூற்றி எண்பது வரைக்கும் போயிருக்கு. நமக்கு பெஸ்ட்டு நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு போயிருக்குங்க. காலையிலேருந்து எங்கள் கடையில் வந்து ஒன்பது மணிலேருந்து தக்காளி வர ஆரம்பிச்சிருங்க. கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு ஏலம். இதெல்லாம் வந்து அண்ணாங்க வந்து தக்காளி வந்து இறக்கி வச்சுருக்காங்க. இப்படி தான் அட்டி போட்டு வைப்பாங்க ஒரே லைனாக. ஒரு ஒரு வண்டியுமே லைனாக விட்டு அண்ணாங்க அட்டி போடுவாங்க. அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
பாரு, வெறும் முந்நூறு ரூபாப்பா, வெறும் முந்நூறு. முன்னூத்தி இருபது கொடிக்காமியப்பா, முன்னூத்தி இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, முன்னூத்தி அறுபது ரூபா. ஒன்று கூடப்பா, முன்னூத்தி அறுபது ரூபாய்க்கு ஒண்ணு சொன்ன மாதிரி எழுபது, எழுபது, முன்னூத்தி எழுபது ரூபா, முன்னூத்தி எழுபது ரூபா மாசம் நடக்கும். எப்ப பன்னெண்டு வெட்டி ஏழாமப்பா, பன்னெண்டு வெட்டி ஏழாவது கூடப்பா. எப்ப பன்னெண்டே வெட்டி ஏழாவதுக்கு இருக்குது பந்தல் தக்காளி.
நான் திருப்பூர்ல நான் வந்துட்டு கூப்பிடுறேன்.
அப்ப பன்னெண்டே வெட்டி பந்தல் தக்காளி ஒண்ணு சொன்ன மாதிரி தக்காளி வரப்பா நானூறு ரூபா தக்காளி, நானூறு ரூபா, நானூத்தி பத்து ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது ரூபா பந்தல், நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு, நானூத்தி ஐம்பது ரூபா குண்டு மணி. அடுத்தது
அதுலயே ஆறு பொடி.
இப்போ மூணே வெட்டி புதுச்செடி அதே இரநூத்தி ஐம்பது, அறுபது, எழுபது, முந்நூறு, பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, முந்நூற்றி ஐம்பது ரூபா, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி அறுபது ரூபா, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி அறுபது ரூபா.
போடுங்க ஐயலுக்கு.
சூப்பர் தெளிவு. முந்நூற்றி அறுபது ரூபா. இங்கே நடந்து
அடுத்து ஒரு அஞ்சே வெட்டி ஏலம், அஞ்சே வெட்டி ஏலம்.
ரைட் பை அஞ்சு போட்டு, ரைட் அஞ்சு போட்டு. ஏப்பா அஞ்சு பெட்டி ஏழு, அஞ்சே பெட்டி ஏழு, அதே இரநூத்தி ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, எழுபது ரூபா, எண்பது ரூபா, முந்நூறு ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபா, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி இருபது ரூபா, முப்பது ரூபா, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி முப்பது ரூபா கல்லூரி மாதிரி, முந்நூற்றி முப்பது, நாற்பது ரூபா, முந்நூற்றி நாற்பது.
இரநூறு தான். போமாக்கா,
என்ன பேருங்கண்ணா?
அப்படியே எடுத்துட்டே போறதா?
நாகராஜா,
நாகராஜ்.
நாகராஜ் கேஸ்.
நான் ஒரு வெட்டி ஓட்ட கைண்ணா, ஒரு ஓட்ட கைண்ணா.
ஒரு ஓட்டக்காய் ஒன்று ஐம்பது ரூபாய்க்கு.
எழுபத்தி நாலு இருக்குண்ணா தக்காளி.
எப்போ அஜித் பத்து, அம்மா அட்வான்ஸ் போடு பாப்பா. அஜித் பத்து, சாய் கேஸ் பத்து, இயல் பத்து, முப்பதும் போச்சு. நாற்பத்தி நாலு வெட்டி ஏழத்துக்கார இருக்காத ஆளுக்கார வேணுமா? அஞ்சு, பத்து, பதினஞ்சு, இருபது.
தள்ள தள்ள. சபரி பத்து போடு. சபரி பத்து.
சபரி பத்தா? சபரி பத்து. முப்பத்தி நாலு இருக்காப்பா. உங்களுக்கு நாலு அஞ்சு வேணுமா? நாலு,
விக்னேஷ் இங்கே தான் கொட்ட போகுது.
ஆறு முகம்.
ம்.
ஆ முப்பது இருக்குங்க. என்ன பேருங்க? எம்எஸ்பி ஆறு, ஏழா போடு.
இருங்க இருங்க, ஃபர்ஸ்ட் அந்த பதினாயிரம்.
எம்எஸ்பி தானண்ணா? ஏழா.
பதினாலு, இருபது, நாற்பது, நாற்பது, ஐம்பத்தி நாலு, இருபது வெட்டி ஏழத்துல இருக்குதப்பா. ஏப்பா இருபது வெட்டி ஏழா வேணுங்கிறீங்க கூறி எடுத்துக்கலாமாப்பா? இருபதே வெட்டி ஏழை கொடுப்பா.
வேலை வேலை கையெடு.
இருபதே வெட்டி ஒண்ணுக்கு நாலு பெட்டி கொட்டி காமிச்சிருந்தோம். இந்த லைனா பூரா கொட்டி காமிச்சிருப்போம். போட்டு தூக்கி போட்டு தூக்கி போட்டு. ஒரே மாதிரி மிஷின் ஊத்துற மாதிரி தக்காளி. இருபது வெட்டி ஏழா மிஷின் ஊத்துற மாதிரி தக்காளி போடுறான்.
வாங்கி வைங்கண்ணா. தினேஷ் தூக்கி போடு.
இப்படி தான் பண்ணக்கூடாது.
ஏப்பா இருபதே வெட்டி ஏழாம், இருபதே வெட்டி ஏழா, வெறும் முந்நூறுரூவா தக்காளி, வெறும் முந்நூறு.
இந்த வேலை தான் பார்க்கக்கூடாது. தள்ளுங்க. அப்போ நான் விட்டு உங்களுக்கு என்ன ஆகும்?
முன்னூத்தி பத்து, இருபது,
இல்லைங்க, ஏழை இருக்கு.
இப்படி வழக்கு போடாதுன்னு.
முப்பது, எண்பது, முன்னூத்தி எண்பது ரூபா.
எண்பது.